முன்னாள் காலஞ்சென்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான அனிதாப பிரேரணையில் இன்றைய தினம் நமது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் உறுப்பினர்களில் அதேபோல மிகவும் தலை சிறந்த தலைவர்கள் வரிசையிலே ஒருவராக எமது முன்னாள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராஜவரோதயம் சம்பந்தன், அதாவது சம்பந்தன் ஐயா அவர்கள் இருக்கின்றார். அவருடைய காலப்பகுதியிலே தமிழ் மக்களுக்கான குரல் உலகின் அனைத்து நாடுகளிலும் ஓங்கி ஒலி ஒலித்து கொண்டிருந்தது. அந்த காலப்பகுதியிலே ஒரு சிறந்த தமிழ் மக்களை வழிநடத்துகின்ற அதே நேரத்தில் தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை, அவர்களுடைய அபிலாசைகளை, அதே போல அவர்களுக்கு ஏற்பட்ட அநீதிகளை ச சர்வதேச சமூகத்துக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு மிகவும் சிறந்த தலைவராக தமிழ் மக்களால் போற்றப்பட்ட அவர்தான் எமதுடைய சம்பந்தன் ஐயா. அந்த வகையிலே அவர் தன்னுடைய அரசியல் பயணத்தை அரசியல் பயணத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்த அதேவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வரை அங்கு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் பணியாற்றி இருந்தார். அதே போல ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தமிழ் மக்களினுடைய அரசியல் வரலாற்றிலே மிக சிறந்த ஒரு காலப்பகுதியாக காணப்பட்டது. அந்த காலப்பகுதியிலே கிட்டத்தட்ட இரு இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை உடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு அணியிலே தலைவராக அவர் செயற்பட்டதோடு ரெண்டாயிரத்தி பதினைந்து செப்டம்பர் மூன்று வரை, ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் பதினெட்டு வரை இவர் இலங்கை பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சி தலைவராக, அதாவது இலங்கை பாராளுமன்றத்திலே தமிழர்கள் முதலில் அமுதலிங்கம் ஐயா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அதேவேளை அதனை தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பெருமை எமது கௌரவ முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எமது சம்பந்தன் ஐயாவை சாரும். தமிழ் மக்களுக்கான பல்வேறுபட்ட இடங்களிலே தனது கருத்துக்களை எந்தவித தயவு தாட்சணியமின்றி யாருக்கும் பயப்படாத வகையிலே இடித்து கூற இடித்து கூறக்கூடிய ஒரு சிறந்த தலைவராக காணப்பட்டார். அந்த வகையிலே அவரின் பிற்பாடு அவற்றை நிர அவரின் அவரினோட இடத்தை நிரப்புவதற்கு அந்தனை தூ அத்தனை தூரம் ஒரு ஒரு சிறந்த ஒரு தலைவரை இதுவரையும் நாங்கள் காணவில்லை. அந்த வகையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு அமைக்கப்பட்ட சிறிது காலத்தில் இலங்கை தமிழரின் ஏக பிரதிநிதிகளாக ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு சார்பாக தனது நிலைப்பாட்டினை முன்னெடுத்து இந்நிலைப்பாட்டுக்கு தமிழர் விடுதலை கூட்டணி வி ஆனந்த சங்கரி எதிர்ப்பு தெரிவித்து கூட்டமைப்பில் இருந்து விலகினார். அத்துடன் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் பேருடன் போட்டியிட்டு வி ஆனந்த சங்கரி அனுமதிக்கவில்லை. இதனால் சம்பந்தன் ஐயா தலைமையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இலங்கை தமிழரசு கட்சி சின்னத்தில் போட்டியிட்டு இந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தேர்தலிலே வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபது நாடாளுமன்ற தேர்தல்களிலே சம்பந்தன் ஐயா திருகோணமலை தொகுதியிலே இருந்து மீண்டும் தொடர்ச்சியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த பாராளுமன்றத்திலே நீண்ட காலம் பணியாற்றிய ஒரு தலை மாபெரும் தலைவராக காணப்பட்டார். எமது இந்த இலங்கை நாட்டிலே தமிழ் மக்கள் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலான ஒரு தலைவராக அவர் காணப்பட்டார். அவ்வாறு செயற்பட்ட அவர் அவரது இழப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி அவர் தனது இயற்கை எய்தி இருந்தார். தொண்ணூற்றி ஓராவது வயது. சம்பந்தனையாவின் பணி அளப்பெரியது. அவருடைய அந்த வெற்றிடமானது இனி யாராலும் நிரப்பப்பட போவதில்லை. அவ்வகையான பெருமையுடைய அந்த தலைவருக்கு இந்த உயரிய சபையிலே எனது மனமார்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த அதனால் அந்த இழப்பினால் வாடி கவலைப்பட்டு இருக்கின்ற அந்த குடும்ப குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த சபையிலே அவர் தொடர்பாக உரையாற்றுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தமைக்காக நான் இந்த சபைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.